காரசாரமான கணவாய் மீன் மசாலா. இது வரைக்கும் இந்த மீன் நான் ட்ரை பண்ணதில்லை. இதுதான் ஃபஸ்ட்டு டைம் ட்ரை பண்ணியிருக்கேன். எங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்சிருந்தது. பேனில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சு வாசனை வந்ததும் ஒரு பெரிய வெங்காயம் பொடியை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். அது கூட கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு அதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அப்புறம் ஒரு சின்ன டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்து மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இது கூட ஒரு பெரிய தக்காளி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் மல்லித்தூள் சேர்த்ததுக்கு அப்புறமா தக்காளி சேர்த்துக்கோங்க. இப்படி செய்யும்போது உங்களுக்கு வந்து கலர் நல்லா கிடைக்கும். இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து தக்காளி நல்லா வதங்கி ஒரு தொக்கு அளவுக்கு வரணும். அந்த அளவுக்கு இது நல்லா வதக்கிக்கணும். இப்போ பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க மீன் சேர்த்துக்கலாம். நான் வந்து அரை கிலோ அளவுக்கு கணவாய் மீன் வந்து சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம அதை தொக்குலேயே இதை சேர்த்து நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே வெந்து வந்துடும். ரொம்ப அதிகமாக வேக வச்சிட்டோம் அப்படின்னா ரப்பர் மாதிரி ஆகிடும். இப்போ பாருங்கள், லைட்டாக ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சிங்கன்னா இந்த மாதிரி நல்லாவே வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த டைமில் லாஸ்ட்டாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்புத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மிளகு மிளகுத்தூள் சீரகத்தூள்லாம் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு அவசியம் கிடையாது. லாஸ்ட்டாக ஆஃப் பண்ண போகும்போது சேர்த்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்து ஆஃப் பண்ணிங்கன்னா ஒரு சூப்பரான கனவா மீன் தொக்கு ரெடி ஆகிடும். கனவா மீன் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.